சூரியன் என்னைக்கு வந்து 90 டிகிரியில் உதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதமும் ஐப்பசி மாதத்தில் மட்டும்தான் சரியான கிழக்கு திசையில் உதிப்பார். உச்ச தெருக்குத்துன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி ஏன் நிறைய இடத்துல வந்து பாதிப்பு வருதுங்கிறதுக்கு காரணம் பார்த்துக்குங்க. மினிமம் ரோடு எவ்வளோ இருக்கும்? ஒரு 25 அடி இருக்கும். நான் ஒரு 30 அடி மனை வாங்கியிருக்கேன். இதில் தெருக்கு 20 அடி மனைனா எங்கே இருக்கும்? இங்கே வரும். இவங்க இதை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உச்ச தெருக்குத்துங்க அப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே தான் பாதிப்பு. உச்ச தெருக்குத்துனா இதுக்குள்ளாரியே அடங்கிடணும். எந்த தெருக்குத்துல நிலத்தை வாங்கினாலும் பாதிப்பு கட்டாயம் தரும்.
அப்ப தெருக்கூத்துல இருக்கு
தெருக்குத்து வாங்காதீங்க அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன்.
கடைகளுக்கு வந்து இந்த தெருக்கூத்து இருக்கிற இடங்கள்ல வாங்குனா நல்லது நடக்குமா?
கட்டாயம் நல்லது நடக்காதுங்க.
தெருக்கூத்தை வச்சு நல்லா நடக்குன்னு சொல்றாங்களே சார்.
சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அனுபவ ரீதியாக போகிற ஒவ்வொரு ஃபீல்டுக்கு போகிறப்ப தான் அதோட பாதிப்பு என்னன்னு தெரியும். தெளிவாக 100% அடித்து சொல்லுவேன், கண்டிப்பாக பாதிப்பு வரும் தான் செய்யும். அந்த இடத்துல நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டானுடைய சக்தி வந்து அதிகமாக மின் போய் அந்த வீட்டில் மோதும். தெருக்குத்துல வீடு கட்டாதுன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது உச்ச தெருக்குத்து, நீச்ச தெருக்குத்து, கோடீஸ்வர தெருக்குத்து, ராஜயோக தெருக்குத்து, நிறைய தெருக்குத்துகள் இவங்களா பேர் வச்சு மக்களை திசைதிருப்பிலாம் இருந்திருக்காங்க.
ஆ.
இந்த 3 தெருக்குத்துகளும் ஒரு வீடு கட்டிட்டாங்கன்னா நடுத்தெருவில் நிற்கிறதுக்கு என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் நடக்கும்.
விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு வாஸ்து சம்பந்தமா நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து செல்வா சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் என்ன சார் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி வாஸ்து கட்டம் போடுறவங்க ஒரு பில்டிங்கை வரைவாங்க பார்த்துருக்கோம். நீங்க என்னவோ 8 கட்டம்லாம் வரைஞ்சி வச்சிருக்கீங்களே சார். 8 கட்டமா? ஒரு 9 கட்டம் வரைஞ்சி வச்சிருக்கீங்க. என்ன சார் இது?
ஓகே, ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகணும்னா 8 திசைகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம.
ஆ, ஓகே ஓகே. ஆனால் பொதுவாக 4 திசை தானே சார் சொல்லுவாங்க, 8 திசை என்னது?
8 திசை, ஆமாம், 8 திசையை வைத்து தான் இங்கே வந்து நம்ம பார்க்கணும். அடிப்படையே இதுதான். இந்த 8 திசையை பற்றி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாஸ்து கன்ஸ்ட்ரக்ஷனே கொண்டு போக முடியும்.
ஓ. ம்.
சரிங்களா? அப்போ இந்த 8 திசையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து கேம்பஸ் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லிடணும். ஏன்னா 360 டிகிரிங்கிறது பூமியுடைய சுற்றளவு.
ம்.
அந்த பாகியை 8ஆக பிரித்தா 8 திசைகள் வந்துடும். சரிங்களா? இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா சூரியன் உதிக்கக்கூடிய திசை தான் கிழக்கு திசை அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சூரியன் வந்து 3 திசையில உதிக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
எப்படி சார் அது?
அது எப்படின்னா உத்ராயணம் தட்சாயணம் சொல்லிட்டு நம்ம சாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இந்த உத்ராயணம் தட்சாயண காலங்கள் அப்படிங்கிறது என்னன்னா ஆடி மாதத்திலிருந்து தை மாதம் வரை வரக்கூடிய 6 மாதங்கள் தட்சாயண காலங்களாகவும், தை மாதத்திலிருந்து ஆடி மாதம் வரைக்கும் போகக்கூடிய காலங்கள் உத்ராயண காலங்களாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இந்த உத்ராயண காலங்களில் வடகிழக்கிலிருந்து தென்கிழக்கு வரைக்கும், தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கு வரைக்கும் இப்படி மாறி மாறி வர்றது தான் உத்ராயணம் தட்சாயண காலங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சூரியன் நிலையான இடத்துல உதிக்கலைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
சூரியன் என்னைக்கு வந்து 90 டிகிரியில் உதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூ ஈஸ்டில் உதிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதமும் ஐப்பசி மாதத்தில் மட்டும்தான் சரியான கிழக்கு திசையில் உதிப்பார்.
ம்.
ஆடி மாதத்தில் வடகிழக்கில் தான் உதிப்பார். sunlight பாருங்க இங்கே உதிச்சு இப்படி வரும்.
Okay okay.
தை மாதத்தில் தென்கிழக்கில் உதிச்சு வரும்.
ம்.
இதுதான் பேசிக்குங்க. இந்த அமைப்பை வச்சு தான் நீங்கள் மற்ற எல்லாமே கண்டுபிடிக்க முடியும். இப்போ sunlight டு இந்த மாதிரி வர்றது இல்லை, இந்த வரக்கூடிய பகுதிகளில் எங்கேயுமே தடை இல்லாமல் இருக்கணும்.
ம். இந்த ஒரு பக்கத்துல எப்படியாவது ஜன்னல் வச்சாவது sunlight ஐ உள்ள வர வைக்கணும்.
sunlight ஐ உள்ளே கொண்டாடணும்.
ம்.
அதுக்கேற்றது போல் கட்டமைப்பு ஏற்படுத்தணும்.
ம்.
அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா இங்கே நார்த்து சரியான டிகிரியில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ இந்த நார்த்து வந்து ஒரு 20 டிகிரி டில்ட் ஆச்சுன்னா நார்த்து இங்கே போயிடும், இது northeast ஆக மாறிடும்.
ம். ஓகே.
இது மாறிச்சுன்னா சூரிய லைட்டு இங்கே வந்துடும், அப்புறம் இங்கே போயிடும், எல்லாமே மாறிவிடும்.
ம். ம்.
நம்ம கட்டட அமைப்பு மாற்றணும். அதனால் பேசிக்கே இதுதான். இந்த 4 திசையை போட்டு பார்க்குறதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் வாஸ்து நிபுணர் பண்ண மாட்டாங்க.
ஆ. 8 திசைகள் பார்க்கணும்.
8 திசை தான். இப்போ இந்த தெருக்குத்து, உச்ச தெருக்குத்து, நீச்ச தெருக்குத்துலாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு திசை, அதாவது வடக்கு ஃபுல்லாக ஒரு திசை இருக்குது அப்படின்னா இது மூன்றில் ஒரு பாகமாக பிரிப்பாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
இப்போ 30 அடி நீளம் இருக்குதுன்னா இதை மூன்றில் ஒரு பாகம்னா 10 10 அடி.
ம்.
இந்த 10 தான் northeast டு, செகண்டு 10 நார்த்து, மூணாவது 10 நார்த் வெஸ்ட்டு.
ம். ம்.
இப்போ உச்ச தெருக்குத்துன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி ஏன் நிறைய இடத்துல வந்து பாதிப்பு வருதுங்கிறதுக்கு காரணம் பார்த்துக்குங்க. ஒரு தெருக்குத்து தெருவுனா எத்தனை அடி இருக்கும்? மினிமம் ஒரு ரோடு எவ்வளோ இருக்கும்? ஒரு 25 அடி இருக்கும்.
ஆ.
நான் ஒரு 30 அடி மனை வாங்கியிருக்கேன், சரிங்களா?
ஓகே.
இதில் தெருக்கு 20 அடி மனைனா எங்கே இருக்கும்? இங்கே வரும் ரோடு.
ம்.
என் ரோட்டில் இப்படி குத்தும். இவங்க இதை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உச்ச தெருக்குத்துங்க அப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே தான் பாதிப்பு. உச்ச தெருக்குத்துனா இதுக்குள்ளாரையே அடங்கிடணும்.
ஓகே. ஒரு ஒரு பகுதிக்குள்ள அந்த அடங்கிரணும்.
மூன்றில் ஒரு பாகத்துக்குள்ளார அடங்கிடணும். இதுலேயும் இன்னொரு விஷயம் என்னன்னா, தெருக்கூத்துடைய விதிகள் என்னன்னா, தெருக்கூத்து எந்த திசையிலிருந்து வந்தாலும் வீட்டினுடைய சுவற்றில் மோதக்கூடாது.
ம். ஆ.
இது முதல் விதி.
சுவட்டுல மோதக்கூடாதுன்னா என்ன மாதிரி அமைப்பு இருக்கணும் சார்?
அது காலி இடமா விட்டுறணும்.
ஓகே.
இந்த பக்கம் ஒரு தெருக்கூத்து இப்படி வருது அப்படின்னா இந்த பகுதி ஃபுல்லாக காலி இடமா வேக்கன் land ஆக விட்டுறணும்.
ம். ம். ஒரு செடி வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸா விட்டுறணும்.
கார் பார்க்கிங் கூட வச்சுக்கலாம். இந்த பகுதிகள்லாம் ஓப்பனாக இருக்கணும்.
ம். ம்.
இது ரோடு வந்து 20 அடி வருது அப்படின்னா 20 அடி காலி இடமா இருக்கணும்.
ம்.
நீங்கள் அதில் போய் நீங்கள் வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு வரும். இதில் தான் நம்ம ஆளுங்க வந்து உச்ச தெருக்குத்து, கோடீஸ்வர தெருக்குத்துன்னு சொல்லி மாட்டினது.
ம். ஆனா தெருக்குத்து, அதுதான் தெருக்குத்துல வந்துட்டு தெருக்குத்து அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சு என்ன தெருக்குத்துல இருக்கக்கூடிய லேண்டுங்க கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டிங் கிரியேட் பண்றாங்களா? அப்போ தெருக்குத்துல இத்தனை பாதிப்பு இருக்கு அப்படின்றப்போ ஏன் அந்த தெருக்குத்து ப்ரிஃபர் பண்றாங்க?
அதாவதுங்க, அதான் சொல்கிறல, 25-30 வருடங்களுக்கு முன்பாக ரோடுகளுடைய அகலம் கம்மி.
ஆமா.
இப்போ ஒரு இப்போ தான் டிடிசி அப்ரூவல் பல ரூல்கள் போட்டிருக்காங்க. 25 அடி ரோடு இருக்கணும், 32 அடி ரோடு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்பெல்லாம் அப்படி கிடையாதுங்க. 10 அடி ரோடு இருந்தால் கூட அப்ரூவ்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
நான் சொல்லலை 30 அடி 30 வருடங்களுக்கு முன்பாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனோட இதுன்னு சொன்னது காரணம் இதுதான்.
ம்.
இப்போ நீங்கள் தெருக்குத்து எந்த தெருக்குத்துல நிலத்தை வாங்கினாலும் பாதிப்பு கட்டாயம் தரும்.
அப்ப தெருக்குத்துல இருக்கு
தெருக்குத்து வாங்காதீங்க அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன்.
சார். இப்ப வந்து வீட்டு மனைக்கு தெருக்குத்து வாங்கவே கூடாதுன்றீங்களா சார்?
கண்டிப்பாக வாங்காதீங்க. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 50 சென்ட் இடம் வாங்குங்க.
ம். ம்.
அதில் தெருக்குத்து எங்கே வருதோ அதுக்கு ஓரமாக விட்டுட்டு நம்ம வீடு கட்டிக்கலாம்.
ஆ.
ஏன் வந்து தெருக்குத்து இப்போ இருக்கக்கூடிய லேஅவுட்டில் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறோன்னா அதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா ரோடு வந்து 20 அடி வரும்.
ம்.
நீங்கள் 30 அடி வாங்கியிருக்கீங்க. உங்கள் வீட்டோட 20 அடிக்கும் தெருக்குத்து வந்து விட்டுரும்.
ம்.
நீங்கள் வீடு 10 அடிக்குள்ளே கட்டிடுவீங்களா?
ம்.
கட்ட முடியாது.
முடியாது.
சரிங்களா? அப்போ லாஜிக்காகவே இது ஒத்து வரதில்லை. அதனால தெருக்குத்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான்.
ஓகே சார். இப்போ வந்து நிறைய பேர் வந்து தொழில் நிறுவனங்கள் வந்து தெருக்கூத்துல அமைஞ்சா அந்த இடம் பிச்சுட்டு ஓடும், பயங்கரமா பிஸ்னஸ் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வீடு கட்டுறதுக்கு தெருக்கூத்துல வாங்க வேண்டான்றீங்க. ஏன்னா அமைப்பு அந்த ரோடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அளவு குட்டியை கட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால அதை வேணான்றீங்க. இப்போ வந்து கடைகளுக்கு வந்து இந்த தெருக்கூத்து இருக்கிற இடங்கள்ல வாங்கினா நல்லது நடக்குமா?
கட்டாயம் நல்லது நடக்காதுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு
நிறைய பேர் இந்த தெருக்கூத்தை வச்சு நல்லா நடக்குன்னு சொல்றாங்களே சார்.
சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அனுபவ ரீதியாக போகிற ஒவ்வொரு ஃபீல்டுக்கு போகிறப்ப தான் அதோட பாதிப்பு என்னன்னு தெரியும். இப்போ நிறைய தெருக்குத்து உள்ள வீடுகளுக்கு கடைகளுக்கெல்லாம் நான் வாஸ்து பார்க்க போயிருக்கேன்.
ம்.
போனதுனால தெளிவாக 100% அடிச்சு சொல்லுவேன், கண்டிப்பாக பாதிப்பு வரும் தான் செய்யும். சின்ன ஒரு நிறுவனம் ஒரு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு டீ கடை, ஒரு பேக்கரி ஷாப் இருக்குது, ஒரு வியாபார ஸ்தலங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த தெருக்குத்து எந்த பகுதியில் இருக்குதோ அதே மாதிரியான பாதிப்பு, எந்த திசையில் இருக்குதோ அதே மாதிரி பாதிப்பு அவங்க வீட்டில் இருக்கும்.
ம்.
வீடு என்ன மாதிரியான வாஸ்து குறை இருக்குதோ அப்படியே தான் இங்கே இடமும் இருக்கும், உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடமும் இருக்கும். ஆனால் இந்த தெருக்குத்து எந்த நிறுவனத்துக்கு வாங்கினா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது பார்க்கணும் நம்ம இதில்.
ம்.
ஒரு பெரிய ஃபேக்ட்ரிங்க, ஒரு 5 ஏக்கரால இருக்குது ஃபேக்ட்ரி, அங்கே தெருக்குத்துலாம் பார்க்க தேவையில்லை.
ம்.
ஏன்னா அதோட அளவீடுகள் பெருசு.
அளவீடு பெருசா இருந்தா நம்ம தெருக்கூத்து பக்கத்துல.
ஆமாம், அதில் தெருக்கூத்துலாம் அது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துவது இல்லை.
ம். ஓகே.
சரிங்களா? சில நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய 5 ஏக்கரில் ஒரு ஃபேக்ட்ரி கட்டியிருக்காங்கன்னா அந்த தெருக்குத்து வர நேரத்துக்கு இடம் அது உச்ச நல்ல தெருக்குத்தாக இருந்துச்சுன்னா அதுக்கு நேராக ஒரு கேட்டை போட்டு அதுக்கு பெரிய கட்டடங்கள் எதுவுமே பெருசாக இருக்காது.
ம்.
மேக்ஸிமம் நீங்கள் ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிஸ்டம் இருக்கும். அதாவது மெக்கானிசம் இருக்கும், ஒரு பாய்லர் இருக்கும், இப்படி ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
ஆ.
இப்போ நான் வந்து பக்கமாக வந்து ஒரு சென்னையில் வந்து ஒரு சிஎன்ஜி பிளான்ட் வந்து ஒரு 5 பிளான்ட்டுக்கு பிளான் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அந்த பிளான்ட்டுக்கெலாம் கூட தெருக்குத்து வருது.
ம்.
அந்த தெருக்குத்து வரப்ப பாதிப்பு இல்லாமல் எப்படி பண்ணணுமெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
சரிங்களா?
Okay sir. இப்போ வந்து தெருக்குத்து வந்து என்ன மாதிரியான பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. தெருக்குத்து இருக்கிற இடங்கள்ல தவிர்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து வடக்கு பார்த்த வாசல்ல இருக்கக்கூடியவங்க வந்துட்டு டீச்சராக இருப்பாங்கன்னு சொன்னீங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா டீச்சர், நானும் டீச்சர். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக துல்லியமாக சொன்னீங்க.
ம்,
இப்போ வந்து வடக்கு பார்த்த வாசல்ல நாங்கள் இருக்கோம் அப்படின்னா அந்த இடம் வந்து வாஸ்து பிரகாரம் சரியான ஒரு இடமா இருக்குது, சரியான அமைப்பில் கட்டியிருக்கிறாங்க அப்படின்றப்போ அதுக்கு பிறகு கட்டினதுக்கு பிறகு அந்த இடத்துல தெருக்குத்து அமையுது அப்படின்னா அப்போ பாதிப்பு ஏற்படுமா?
கட்டாயம் பாதிப்பு வரும்.
ம்.
அதுதான் நம்ம நேரம் சரியில்லைன்னு சொல்றது.
ஆ.
கர்ம வினையால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் வந்து அனுபவித்தே ஆகணும் அப்படின்னா அது நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் பிரச்சனை கொண்டாந்து விடும்.
ம். ம்.
ஒரு நம்ம சொன்னோம்ல, ஏற்கனவே கட்டடங்கள்ல ஏதாவது பாதிப்புனா உடச்சி ஏதாவது கட்டிடலாம்.
ம்.
ஆனால் தெருக்கூத்து வந்துச்சு அப்படின்னா உனக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம்.
ம்.
அதனால தான் நம்ம அப்பா இருந்த காலத்தில் நல்லா இருந்தோம், எங்கள் அண்ணன் இருந்தப்ப என்னுடைய சகோதரன் காலகட்டங்களில் எங்களுக்கு பாதிப்பு வருது அப்படின்னா அங்கே தெருக்கூத்து ஏதோ வந்திருக்கும்.
ம். ஓகே. இப்போ தெருக்குத்து எந்த இடங்கள்ல வாஸ்து பிரகாரம் சரியா இருந்தா கூட ஃபியூச்சர்ல வந்தாலும் அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கீங்க.
ம், ஆமாம், அதனால் ஆமாம்.
இந்த தெருக்குத்து வேற என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும் சார்? ஒருவேளை அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு, அந்த வீட்டில் தான் குடியிருக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி என்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும்?
இல்லை, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, வடகிழக்கில் பாதி வருதா எந்த திசையில் வருதுன்னு முதல்ல பார்க்கணும்.
ம்.
அந்த தெருக்குத்து வருது அப்படிங்கும்பொழுது அந்த தெருக்குத்துடைய தாக்கம் வந்து வீட்டினுடைய சுவரில், தாய் சுவரில் மோதுவது போல இருந்தால் அது வந்து எந்த திசையில் வருதோ அந்த திசைக்கான vastu பலன் என்ன சொல்லுவோமா, வடகிழக்குன்னா தலையில் அடிபடுறது, தலைமகனுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல.
ம். ம். ம்.
அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் இருக்குது, சரிங்களா?
ம்.
இப்போ உதாரணமாக தென்மேற்கில் பாதிக்க ஒரு தெருக்குத்து வந்து குத்துது அப்படின்னா அவங்க வந்து அரசு அதிகாரியாக இருந்தாலுமே அவங்க வந்து விஆர்எஸ் வாங்கிடுவாங்க.
ம். ஓகே. வாலண்டியர் விஆர்எஸ் வந்து.
கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா பிரிஞ்சிருவாங்க, விவாகரத்து வாங்கிடுவாங்க.
ம்.
அப்போ இதுக்கு ஒரு பலன் இருக்கும். அப்போ அந்யோன்யமாக வாழ மாட்டாங்க, கணவன் மனைவி ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்க மாட்டாங்க.
ஓகே.
அப்போ வடமேற்குல இருந்துச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சிரும், சூசைட் பண்ணிக்குவாங்க தெருக்குத்து வந்துச்சுன்னா.
ம்.
அதாவது வடமேற்கெல்லாம் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் அது பெரிய பாதிப்பு. ஒரு கூட்டு மரணம்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு பஸ்ஸில் போகிறோம் 4-5 பேர், அதெல்லாம் அந்த வடமேற்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் நடக்கும்.
ம். ஓகே சார். இப்போ தெருக்கூத்து வந்து நம்ம வீட்டுடைய ஃப்ரண்ட் சைடில் வந்துச்சுன்னா பாதிப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஒருவேளை வந்து இந்த இடத்துல டோர் இல்லை, இந்த இடத்துல எனக்கு இருந்தது, இந்த வாசல் தெருக்கூத்துனதுக்கு பிறகு நான் இந்த பக்கமாக வாசலை வந்து மெயின் டோராக ஆக்குறேன் அப்படின்னா அந்த பிரச்சனை சரி செய்ய முடியுமா சார்?
சரி, நான் சொன்ன விதங்கள் உங்களுக்கு சில புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தாய் சுவரில் மோதினால் பாதிப்பு அப்படின்னு சொன்னது தலைவாசலை கிடையாது.
ம். ம்.
வீட்டில் எந்த பக்கம் எந்த சுவரா, அதாவது வீட்டினுடைய காம்பவுண்ட் சுவருங்கிறது தந்தை சுவர்னு சொல்லுவாங்க.
ம்.
வீட்டினுடைய உள் சுவர் இருக்குங்களா, அவுட்டர் சுவர், அது வந்து தாய் சுவர்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஓகே.
அது எந்த பக்கத்தில் தெரு வந்து குத்தினாலும் பாதிப்பு பாதிப்பு தான்.
மொத்தத்தில் தெருக்கூத்து பாதிப்புன்றீங்க.
ஆமாம், அதனால தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் என் வீட்டுக்கு வாசலுக்கு நேராக தெரு வரலைங்க சார், அது பக்கத்தில் இன்னொரு செவுத்துல தான் சார் மோதுவாங்க.
ம்.
அதுவும் தப்பு தான், வாசலுக்கு நேராக வந்தாலும் தப்பு தான்.
ம்.
அப்புறம் இன்னொரு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நிறைய கேள்விகள் இருக்குது தெருக்கூத்தை பற்றி.
ஆமாம்.
அப்புறம் இன்னொன்று என்ன நடக்குன்னா, சார் எங்கள் வீட்டில் வந்து தெருக்கூத்து வருது, நான் வந்து காம்பவுண்டு போட்டுட்டேன் சார் அப்படிம்பாங்க.
ஆ.
நான் சொல்லுவேன், காம்பவுண்டு 4 அடி, நீங்கள் ஒரு 2 ஃப்ளோர் கட்டுறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 அடி கட்டுவீங்க, பாதிப்பு வராமல் இருக்குமா? கண்டிப்பாக பாதிப்பு வரும்.
அப்போ நம்ம ஹைட்டான ஒரு வால் கட்டுறோம் அப்படின்னா அந்த பாதிப்பு சரி செய்ய முடியுமா?
நீங்கள் 20 அடி கட்டுவீங்களா?
<laughs> முடியாது, பாசிபிள் கிடையாது.
கட்டவே முடியாது, பாசிபிலிட்டிஸே கிடையாது.
ம். ம்.
அப்போ நான் ஏற்கனவே சொன்னல, 20 அடி நீங்கள் கட்டிங்கன்னா உள்ள ஒரு 50 அடி 60 அடி காலி இடம் விட்டுருக்கணும், சரிங்களா?
ஆமாம், விட்டுருக்கணும். ம்.
அப்போ தெருக்குத்துடைய பாதிப்பு வரக்கூடாதுன்னா உங்கள் வீடு உள்ளார தள்ளி ஒரு 80 அடிக்கு உள்ளே இருந்திருக்கணும், அதுதான் பாதிப்பு வராது.
ம். பாசிபிள் இல்லை.
ஆமாம். அப்போ தெருக்குத்த இன்னொரு விஷயம் இதில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, ஒரு மனை இப்படி இருக்குது, ஒரு ரோடு வந்து இப்படி வருதுன்னு வச்சுங்களேன், வெறும் ரோடு தான் போட்டிருக்காங்க, இவங்க வீடு கட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா போயிட்டே இருந்திருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பகுதியில் இந்த ரோட்டுக்கு இந்த பகுதியில் கட்டடங்கள் ஆக ஆக இங்கே பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்கும்.
ம். ஓ, அதாவது காலி ரோடா அங்க வந்து தெருக்கூத்து அமையும் பொழுது பிரச்சனைகள் இருக்காது.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு காற்றின் தன்மை எப்படின்னா ப்ரெஷரைஸ்டு இருக்கும். அதாவது இரண்டு அடைக்கப்ப இடத்துல சென்டரில் போனால் அதோட காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும்.
ம். ஆமா.
அந்த இடத்துல நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டானுடைய சக்தி வந்து அதிகமாக மின் போய் அந்த வீட்டில் மோதும்.
ம்.
மோதும் பொழுது வீட்டில் பாதிப்பு ஏற்படுத்தும். இது சைன், இதெல்லாம் தெருக்குத்து.
ம்.
அதனால தான் தெருக்குத்துல வீடு கட்டாதுன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க.
சரி, இப்போ வந்துட்டு உச்ச தெருக்குத்து, நீச்ச தெருக்குத்து அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி வார்த்தைகளே நான் வந்து வாஸ்துல இது வரைக்கும் கேள்விப்படல சார். ஆப்பு தெருக்குத்து, முச்சந்தி தெருக்குத்தெல்லாம்.
அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் சார்.
எல்லாருக்குமே தெரிஞ்சது உச்ச தெருக்குத்து, நீச்ச தெருக்குத்து, கோடீஸ்வர தெருக்குத்து, ராஜயோக தெருக்குத்து, நிறைய தெருக்குத்துகள் இவங்களா பேர் வச்சு மக்களை திசைதிருப்பிலாம் இருந்திருக்காங்க.
ஆ.
இதில் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா முச்சந்தி தெருக்குத்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது ஒரு மனை இருக்கும், மனைக்கு சென்டரில் வரக்கூடிய தெருக்குத்துங்கிறது முச்சந்தி தெருக்குத்து அப்படின்னு பேர். சரிங்களா?
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பு தெருக்குத்துன்னு பேர். அதாவது இரண்டு ரோடுகள் ஒய் ஷேப்பில் வரக்கூடிய இரண்டு ரோடுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு மனை வீடு அப்படிங்கிறது ஆப்பு தெருக்குத்துன்னு பேர்.
ம்.
சரிங்களா? அடுத்து நியூட்ரல் தெருக்குத்து அப்படின்னு இருக்கும். அது எப்படின்னா ஒரு மனை இருக்குன்னா மனையுடைய அகலத்துக்குமே ரோடு வந்து குத்தும்.
ம்.
இது வந்து நியூட்ரல் தெருக்குத்து. இந்த மூன்று தெருக்குத்துகளும் ஒரு வீடு கட்டியிருக்காங்கன்னா நடுத்தெருவில் நிற்கிறதுக்கு என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் நடக்கும்.
ஆத்தி.
சரிங்களா?
ம்.
இதில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை வீடு கட்டி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இவர்கள் நடுத்தெருவில் நிற்பது கட்டாயம் உண்டு.
ம்.
இதெல்லாம் தவிர்த்துக்கணும். நான் நிறைய இடங்கள்ல தெருக்கூத்தை சொல்லி நிறைய வியாபாரங்கள் பண்ணுற இடத்துக்காக தான் இந்த அளவுக்கு தெளிவாக இதை போட்டு சொல்கிறேன் நான்.
ம்.
இனி வரக்கூடியவர்கள் இதை பற்றி போடுவாங்கன்னு நினைக்கிறேன், பாருங்கள்.
ம்.
அதே போல் இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இந்த வார்த்தைகளே புதுசா இருக்கு சார். வாஸ்துல வேற என்னென்ன புது வார்த்தைகள்லாம் இருக்கு சார்? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
இதில் வாஸ்துல புது வார்த்தைகள்னா அது பழைய வார்த்தை. இது ஆண்மனை, பெண்மனை, அலிமனை, பாம்பு மனை அப்படிலாம் கூட இருக்குது.
ஓ, மனைகள்லேயே வந்துட்டு அது என்ன சார் பாம்பு மனை அப்படின்னா?
ஓகே, பாம்பு மனை அப்படிங்கிறது ஒரு அகலத்திற்கு நீளம் அதிகமாக இருக்கிறது.
ம்.
அதாவது ஒரு 20 அடி அகலம் இல்லை 30 அடி அகலம் இருக்கக்கூடிய ஒரு மனைக்கு நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 120 அடி இருக்கும்.
ஓகே, அதிகமான நீளம் இருக்கும்.
அதாவது அதிகமான நீளம் 1:5 ரேடியோஸில் இருக்கக்கூடிய மனைகள்லாம் பாம்பு மனைன்னு பேர்.
ம்.
அதே போல் இந்த பாம்பு மனையில் வீடு கட்டக்கூடியவர்கள் கட்டாயம் வாஸ்துபடி அமைக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால் அந்த மனைகளை தவிர்த்துக்கணும்.
ம்.
இந்த மாதிரி மனைகள்லாம் எங்கே பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை, வேலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, கிருஷ்ணகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஊர்களில் இந்த மாதிரி தான் மனை பிரிப்பாங்க. 15க்கு 110, 17க்கு 100 இந்த மாதிரி மனையை பிரிப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சுத்தம் வந்து எந்தெந்த ஊரில் எப்படி பிரிப்பாங்கிறது நம்ம பார்த்து வச்சுருக்கோம்.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக ஆண்மனை பெண்மனைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்மனையில் இருந்தால் ஆண்களுக்கு வளர்ச்சி, பெண்மனையில் இருந்தால் பெண்ணுக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லி புதுசான ஒரு ட்ராக் அடுத்தது கொண்டு போவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, கிழக்கு பகுதி கிழக்கு மேற்கு நீளம் அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த பகுதி வடக்கு தெற்கு குறுகி இருக்கும். இந்த மாதிரி மனை வந்து ஆண்மனைன்னு சொன்னாங்க.
ம்.
ஏன் இதை வந்து சாஸ்திரத்தில் ஆண்மனை அப்படின்னு சொன்னாங்கன்னா, சூரியனுடைய நகர்வு அப்படிங்கிறது கிழக்கிலிருந்து மேற்கு வருதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
ஆனால் அது தெற்கு சாய்ந்த மாதிரி தான் அதோடைய ரேஸை வந்து கொடுக்கும்.
ம்.
இப்படி தான் ரேஸை கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது தொடர்ச்சியாக வெப்ப கதிரலைகளை வந்து இந்த வீட்டில் பதிக்கும்.
ம்.
அப்படி போடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அதனால இது ஆண்மனைன்னு சொன்னாங்க.
ம்.
பெண்மணினா என்ன? அது நேர் ஆப்போசிட் தான். வடக்கும் தெற்கும் நீளம் அதிகமாக இருக்கும்.
வடக்கு தெற்கு நீளம் அதிகமாக இருக்கும், கிழக்கு மேற்கு நீளம் கம்மியாக இருக்கும். இந்த இடத்துல சூரிய வெளிச்சம் குறைவாக இருக்கும்.
ம்.
அதனால இது சொன்னாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை.
ம்.
மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த பாம்பு மனை பார்க்கணும். அடுத்தது அலிமனைன்னு சொல்லுவாங்க, திசை முறிவு மனைன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த கேம்பஸை தூக்கிட்டு நான் ஊர் ஊராக சுற்றுறதுக்கு மெயின் காரணம் இதுதான்.
ம்.
இந்த அலிமனையும் திசை முறிவு மனைக்காக தான் போவேன் நான்.
Okay sir. ஒரு மனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இத்தனை விஷயங்கள் இருக்கு அப்படின்றதே இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஏன்னா தெருக்குத்து, உச்ச தெருக்குத்து, நீச்ச தெருக்குத்து அந்த மாதிரி விஷயங்கள் தான் கேள்விப்பட்டிருக்கேன் தவிர இத்தனை தெருக்குத்துகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு மனை பிரிக்கிறதுலையும் இத்தனை மனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் தெரிஞ்சது.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அலிமனை திசை முறிவு மனைவின்னு சொன்னது காரணம் என்னென்னா, முன்னாடி ஒரு டிராயிங் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க, 8 திசைகளுக்கு போட்டிருப்பேன்.
சொல்லுங்க சார். ம்.
இந்த அலிமனை அப்படிங்கும்பொழுது நான் சொன்ன அதாவது தை மாதம் வந்து கிழக்கு சன்னில் தென்கிழக்காக உதிக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம்.
ஆமா. ம்.
இது வந்து சவுத் ஈஸ்ட்டு, தை மாதம் இப்படி உதிக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ அலிமனையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திசையெல்லாம் மாறி போயிருக்கும், திசையுடைய மாறி போயிருக்கும். அதாவது எப்படின்னா இது சவுத் ஈஸ்ட்டாக இருக்குது, இது northeast டாக இருக்குது, இது சவுத் வெஸ்ட்டாக மாறிடும்.
சூரியனோட கதிர்கள் வந்து விழுகிறது.
திசை டைரக்ஷன்லாம் மாறி போயிடும். அதுதான் அலிமனை.
ம். ம்.
அந்த மனையை தான் வந்து வாங்குறதை தவிர்த்துக்குங்க.
ஓகே.
இந்த மனையிலேருந்து அதுக்கேற்ற கட்டமைப்பு கட்டணும்.
ம். ம்.
நீங்கள் ஆஸ் யூஸ்வல் இருக்கக்கூடிய vastu விதிகள்லாம் அதில் கொண்டு போய் வச்சுக்கிட்டுலாம் பார்க்க முடியாது.
ம்.
இது மாதிரி vastu அப்படிங்கிறது ஃபீல்டு ஒர்க்கு பண்ணால் மட்டும்தான் அதில் தெரியணும்.
அதுக்குன்னு தனியா நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஃபீல்டு ஒர்க் இல்லை வீட்டிலேருந்து பார்த்தோம்னா நீங்கள் உங்களுக்கே நீங்கள் ஆப்பு வச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே வந்துட்டு நல்ல வீடு மனை அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு vastu நிபுணரை கூப்பிட்டு, சரியான vastu நிபுணரை கூப்பிட்டு அந்த சரியான விஷயங்கள் பார்த்து கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு மென்மேலும் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நர்மதா வேல்முருகன். நன்றி. நன்றி சார்.
வணக்கம்.